mm ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
நான் பேச வேண்டியது இருக்கிறது. உண்மையிலுமே ஒரு அரசியல் பிரமுகர் ஒருவர் ஒரு ஜோதிடத்தில் வரணும் அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு ஆர்வங்களும் எண்ணங்களும் சிந்தனைகள் இருந்தால் அதுக்குள்ள வர முடியும் அப்படின்றதுக்கு ஒரு முன் உதாரணம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய ஆண்டாள் முருகன் ஐயா அவர்கள். ஐயா அவர்களை பற்றி நிறைய சமூக சேவை, ஆன்மீக சேவைகள், எந்த ஒரு விழாவிற்கும் ஃப்ரீயாக செல்வதில்லை. அவர்னால முடிஞ்ச ஒரு நன்கொடை, அவர்னால முடிஞ்ச ஒரு சேவைகள், அவர்னால் முடிந்த ஒரு மகத்தான தன்மைகள், இது எல்லாமே தொடர்ந்து கொடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு வாரி வள்ளல் என்றே சொல்லலாம். அவருடைய மகத்தான சேவையை பாராட்டி தான் நம்முடைய விழாவில் ஐயா அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கப்பட இருந்தது. அந்த கொடுத்தோம். அந்த நேரத்தில் ஐயா மேலே சில தவிர்க்க முடியாத சூழ்நிலை அந்த அன்னைக்கு அவர் ஐயானால வர முடியல. அதனால தான் இன்னைக்கு ஐயாவை வர சொல்லி ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு அந்த விருதுகளும் கொடுக்கப்பட இருக்கின்றது. அதற்கு முன்னாடி ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அளவு கடந்த ஒரு குரு பக்தி அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை, எல்லாத்துக்கும் அது வராது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் ஒரு வசதி படைத்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அந்த தர்மங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கொடுக்கணும்னா அது சாதாரண இல்லை. அது மட்டும் இல்லை, குரு பக்தின்றது எல்லாத்துக்கும் வராது. அந்த குரு பக்தி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு உதாரணமாக இருந்து அவர்களை சிறப்பாக வழிநடத்தி கொடுக்கக்கூடியவர், மிகப்பெரிய ஒரு வல்லராக இருந்து திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட திலகம் ஆண்டாள் முருகன் ஐயா அவர்கள் இப்பொழுது திக்பலத்தின் சூட்சமங்களை பற்றி சிறப்புரையாற்ற வருகின்றார்கள். ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
காஞ்சி வாசாய வித்மகி சாந்த ரூபாய தீமகி தன்னோ சந்திரகேந்திர பிரச்சோதயாத். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இந்த ஜோதிடம் படிக்கணும்னாவே நான் எங்கே போனாலும் சொல்லுவேன், ஐஏஎஸ் படிக்கலாம், ஐஆர்எஸ் படிக்கலாம், ஐபிஎஸ் படிக்கலாம். இந்த புஸ்தகத்தை தூக்குறதுக்கு பூர்வ புண்ணியம் வேணும். அதான் உண்மை. நான் கண்ட பலன் அதான். என் தாய் தந்தை இந்த பூ உலகத்தில் என்னை தாய் தந்தை ஈன்றதற்காக முதல் கண் வணக்கத்தையும், நான் படித்த குருமார்கள் அத்தனை பேர்த்துக்கும் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன்.
இப்போ சூட்சமே வந்துமா டைரெக்டாக வந்துடுறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, இருந்தாலும் ஐயா சொன்னார், அதனால் அந்த கருத்தரங்குக்கு மிஸ் பண்ணாமல் வரணுன்ட்டு தான் நான் வந்துட்டேன். திக்பலத்தை பற்றி உங்களோட சூட்சமத்தை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஒருத்தருக்கு வழி இல்லைன்ட்டு வந்து ஜாதகத்தில் வர்றாங்க, அவங்களுக்கு வந்து திக்பலம் இருக்கா இல்லையா நம்ம முதல்ல பார்க்கணும். அந்த திக்பலம் வந்து 9 நவகிரகத்தில் 7 பேர் கேந்திராதிபதியத்தில் உட்காந்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை. அதில் லக்னத்தில் வந்து 1 4 7 10ன்னு இருக்கு. அது லக்னம் 1. அந்த 1ல் வந்து குருவும் புதனும், 4ல் வந்து சந்திரனும் சுக்கிரனும், 7ல் வந்து சனி பகவானும், 10ல் வந்து சூரியனும் செவ்வாயும். அந்த லக்னத்தில் இருக்கிற 1ஆம் இடத்துல ஒரு ஆகாயம், ஒரு காற்று கிரகங்கள் குருவும் புதனும் திக்பலம் ஆகிறாங்க. 4ல் நீர் கிரகமான சந்திரன் திக்பலம் ஆகிறாங்க. 10ல் நெருப்பு கிரகமான சூரியனும் செவ்வாயும் திக்பலம் ஆகிறாங்க. 7ல் அடிவானத்தை குறிக்கக்கூடிய கருப்பு மேகத்தை குறிக்கக்கூடிய சனி பகவான் திக்பலம் ஆகிறார். இப்போ ஒரு சேலஞ்சா எடுத்துக்கலாம். ஒருத்தர் நல்லா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட ஜாதகத்தை வாங்கி பார்க்கணும். வாங்கி பார்த்தா திக்பலம் வேலை செய்யும், கண்டிப்பா வேலை செய்யும். ஏதோ ஒரு திக்பலம் கண்டிப்பா இருக்கும், இல்லாம போகாது. ஒரு சேலஞ்சுக்கு எடுத்து பார்க்கலாம். அதே போல அந்த திக்பலம் வந்து அவங்களோட உறவாடிக்கிட்டே இருக்கும். ஒரு தியாகத்தை பண்றவனுக்கு மட்டும்தான் அந்த திக்பலம் வேலையை செய்யும். ஒரு தியாகம், அதுதான் உண்மை. 27வது வயசுல திக்பலம் ஸ்டார்ட் ஆகும். 54 வயசு வரைக்கும் அந்த திக்பலம் வேலை செய்யும். அது நான் கண்ட உண்மை. என்னோட குறுகிய காலத்தில் தான் அந்த ஜாதகம் படிக்க வந்தேன். 4836 டேட்டா பேஸில் நான் பார்த்த ஜாதகத்தில் அனுபவம். நான் இந்த ஜாதகத்தை வந்து லவ் பண்ணுறேன், ஜோதிடத்தை. அதனால தான் அங்கிருந்து வந்தேன். ஐயா வந்து கூப்பிட்டாரு, அன்னைக்கு வர முடியாத காரணத்துக்காக ஐயா எல்லா தகவலும் சொல்லிட்டாரு. இந்த திக்பலம்ங்கிறது மெயினாக வந்து ஒரு ஜாதகத்தில் 23 வயசு 24 வயசு அப்படிங்கிறப்ப அவன் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். அவனுக்கு பார்த்த ஜாதகத்தில் பார்த்தா 7ல் சனி இருக்குது திக்பலம். 25வது வயசு 27வது வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி 54 வயசு வரைக்கும் போகும். அது எனக்கே உதாரணம். அது எனக்கே உதாரணம். எனக்கு சனி திக்பலம்.
அதே போல் ஒரு பொண்ணும் ஒரு பையனும் லவ் பண்ணுறாங்க. ஒரு பொண்ணும் ஒரு பையனும் லவ் பண்ணுறாங்க. அந்த பையனுக்கு அந்த பொண்ணு வந்து ஒரு 4 மாதத்தில் கன்சீவ் ஆயிடுது. கன்சீவ் ஆனோடனே அந்த பொண்ணுக்கு வந்து லக்னத்தில் 4ல் வந்து சுக்கிரன் திக்பலம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது அந்த கணவருக்கு. அந்த பொண்ணு வந்துட்டு இல்லை போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்குது. நீங்கள் போகாதீங்க, கன்சீவ் ஆகிருக்கிறீங்க, வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்ட்டு. இல்லைம்மா எல்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி போயிட்டு வந்தால் நம்ம குடும்பத்தில் ஒரு நல்லபடியாக நடக்கும், ஒரு பொருளாதார உயர்வு இருக்குது அப்படின்னாங்க. அந்த பொண்ணு அந்த தியாகத்தை செஞ்சு அவரை வந்து வெளிநாடு அனுப்பி வைக்கிது. வெளிநாடு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த குடும்பம் 100 மடங்கு உயர்வாயிருச்சு. அதுக்கு என்ன காரணம்? அந்த பொண்ணு ஒரு தியாகத்தை பண்ணியிருக்கு. அதுதான் திக்பலம். இந்த 27 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் திக்பலம் வந்து நான் சொன்னேன்லங்க. அதில் வந்து அரசியல் பேசக்கூடாதும்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் சொல்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் ஜாதகம். அவர் வந்து கும்பலக்கணம், 10ல் சூரியன் திக்பலம், கார்த்திகை மாதம் பிறந்தார், மிருகசீரிட நட்சத்திரம், 1ஆம் பாதம், 4ல் சந்திரன் திக்பலம், 77 ஜாதகம். சனி 7ல் திக்பலம், லக்னாதிபதி 7ல் இருக்கான், அது திக்பலம். ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து உதாரணத்தை எடுத்து காமிக்கிறோம், அதுதான் உண்மை. அடுத்தது வந்துங்க, இந்த ஜாதகத்தில் வந்து நம்ம எவ்வளவோ பல முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருப்போம், அவங்களுக்கு வந்து வேலையே செய்யாது. அந்த ஜாதகத்தை எடுத்து கொண்டாந்து பார்த்தோன்னே அந்த ஜாதகத்தில் உண்டான அவனுக்கு திக்பலம் ஏதோ ஒன்று இருக்கும், அவன் அது தியாகம் பண்ணியிருப்பான் அந்த திக்பலத்தில். அந்த தியாகத்தை வந்து அந்த ஏதோ ஒன்று இழக்கணும், இழந்தா தான் கிடைக்கும். என்கிட்ட ஒரு போன வாரம் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. லக்னத்திலேயே புதன் திக்பலம், கும்பலக்கணம். அவருக்கு வந்து அஷ்டமாதிபதி தசை நடக்குது. லக்னத்திலேயே குரு வேற. அந்த அஷ்டமாதிபதி தசையில் அவங்க அப்பா வந்து படுத்த படுக்கையாக இருக்கார். அந்த படுத்த படுக்கையாக இருக்கிறப்ப அவருக்கு கம்பெனியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஒரு 5 நாள் போயிட்டு வந்தா இந்த மாதிரி அப்பா அப்படின்னு அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறாரு. அப்பா இருந்துக்கிட்டு போயிட்டு வாப்பாங்கிறாரு. இல்லை நான் உங்களை விட்டு போக மாட்டேன், நீங்கள் படுத்த படுக்கையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் அந்த அப்பா வந்துட்டு எவ்வளோ கெஞ்சி கூத்தாடி நீங்கள் போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லபடியாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நம்ம குடும்பத்தில் ஒரு நல்லது நடக்கும்ப்பா, நீ போயிட்டு வாப்பாங்கிறாரு. அவருக்கு அஷ்டமாதிபதி தசை நடக்குது.
லக்னத்திலேருந்து 9ஆம் தேதி பாக்கியாதிபதிக்கு விரையாதிபதி தசை நடந்துக்கிட்டு இருக்குது. அவர் வந்து ஒரு தியாகத்தை பண்றார், அப்பா விட்டுட்டு போயிட்டு வர்றார். போயிட்டு வந்தோன்னா அந்த கிரகம் வந்து அவரை வந்து பெரிய உயர்வள கொண்டு போகுது. ஒரு ஜாதகம் திக்பலத்தை பற்றி நம்ம இவ்வளோ தூரம் ஸ்டோரி எடுத்து சொல்லிட்டு இருக்கோம்னா அது எந்த அளவுக்கு அது வந்து பண்ணியிருக்குன்னு பார்த்துங்க. இந்த திக்பலத்தில் நம்ம ஜாதகம் பார்க்க வர்றாங்க, நம்மக்கிட்ட ஜாதகத்தை எடுத்து பார்ப்போம். பார்த்துட்டு ஓ உங்களுக்கு திக்பலம், ஒரு வீடு வாசல் கட்டணுன்ட்டு வந்திருப்பாங்க. அந்த திக்பலத்தோட காரகம், அந்த கிரகத்தோட தசை இருக்குல்லங்க, அந்த தசையை தான் நம்ம குறித்து கொடுக்கணும். இப்போ சனி இருக்குன்னு வச்சுங்க, அந்த வந்திருக்காருன்னா மேற்கு பார்க்க வாசல் வைங்க, மேற்கு பார்க்க வாசல் வைங்க. ஒரு அந்த திசைக்கு காரகத்துவத்துக்கு, அந்த கிரகத்துக்கு உண்டான காரகத்துவத்தை நம்ம சொல்லணும். இப்போ வந்து 10ல் செவ்வாய் திக்பலம், தெற்கு பார்க்க உக்காருங்க. நம்மளே ஜோதிடம் படிக்கிறோம், ஜோதிடர் தான் இருக்கிறோம். ஒரு இடத்துல வந்து உட்காந்து ஜாதகம் பார்க்குறோம். நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்தா நம்ம வந்து அந்த திசைக்கு நேர் உட்காந்தா அந்த காரகத்தை, அந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு வந்து பெரிய ஊக்குவிக்கும். அதுதான் உண்மை. நான் கண்ட பலன் இந்த ஜாதகத்தில் ஒரு திக்பலங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதனால தான் அண்ணன் வந்து முகுந்தன் ஐயா வந்து நீங்கள் இதை பற்றி பேசுங்க அப்படின்னாரு. என்னால் வந்து பெரிய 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 ஜாம்பவான்லாம் இருக்கிறீங்க, நான் வந்து என்னால் பேச முடியாது அப்படின்னு சொன்னேன். இல்லை வந்து பேசிட்டு போங்க அப்படின்னாங்க. என்னோடய உடல்நிலை கருத்தில் கொண்டு என்ன பேச பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்கிறீங்க, அவங்கள வந்து பேசிட்டேன். அதுக்கு வழிவிட்டு என் உரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன்.
ஐயா அவர்கள் திக்பலம் அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப அற்புதமா ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையாலுமே திக்பலம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய தகவல்கள் இருக்குது. அதில் சுருக்கமாக ஷார்ட்டாக ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஒரு கிரகம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம், லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருந்தால் திக்பலம்? சந்திரன் இருந்தால் திக்பலம். இப்போ சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் நீச்சமாயிட்டாரு. நீச்சமாயிட்டாரு இல்லைங்களா? ஆமா. அப்ப அந்த இடத்துல வந்து சந்திரன் திக்பலம் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? எப்படிங்க? புரியலைங்க. ஐயா பதில் சொல்லுவார். உண்மையாலுமே அங்க வந்து சந்திரனுடைய நீச்ச பலனை கொடுக்காம அங்க திக்பலத்தினுடைய பலன் பவராக கொடுப்பார். அப்ப இதுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, திக்பலம் அப்படின்றது இந்த லக்னத்துக்கு இந்த இடத்துல இந்த கிரகங்கள் இருந்தால் அது வந்து நல்ல பலனை அற்புதமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் திக்பலம் அப்படின்ற ஒரு விஷயங்கள். உண்மையாலுமே ஒரு ஜாதகத்துல கிரகங்கள்
இருந்தாலும் சரி, அயோக்கியா இருந்தாலும் சரி, திக்பல
ஆமா, கரெக்ட். உண்மை உண்மை உண்மை. அதை தான் இப்போ சொல்ல வந்தது. நீச்சமா இருந்தாலும் அவர் அந்த இடத்துல இருந்தாருன்னா அவருடைய திக்பலத்துடைய பலன் மகிமை கொடுத்துருவார். இதுக்கு ஒரு சிலர் வந்து கேள்வி கேட்பாங்க, ஐயா இது அவயோகி நட்சத்திரம் நிக்குதுங்கய்யா, இது முடக்கம் ஆயிடுச்சுங்கய்யா, நடக்குமா நடக்காதான்? முடக்கும் நடக்காது, அவயோகி நடக்காது. திக்பலத்துக்குன்றது ஒரு ஸ்பெஷல் பவர், அவர் யாரையும் அசைக்க முடியாது. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு ஜாதகத்துல குறைந்தது இருக்கக்கூடிய கிரகத்துல 2 இடத்துலயாச்சும் திக்பலம் பெற்றிருந்தாங்கன்னா அவங்க சமுதாயத்துல உயர்ந்த நிலை அடைந்து விடுவார்கள். அப்ப திக்பலம் அப்படின்றது ஏழுல ராகு இருக்குதுங்கய்யா, ஏழுல ராகு இருந்தா என்ன சொல்லுவோம்? ஏழுல ராகுக்கு தோசை இருக்குது. உண்மையாலுமே சொல்றேன், ஏழுல யாருக்கெல்லாம் ராகு இருக்கோ அவங்கள திக்பலம் தான். அந்த திக்பலம் வந்து அந்த ராகு திசை நடக்கும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சிருவாங்க. அப்ப அந்த இடத்துல ராகு அவங்களுக்கு சென்ற இடமெல்லாம் நல்ல புகழும் மதிப்பு மரியாதையை கண்டிப்பாக கொடுக்கும். ஏழுல ராகுக்கு எது தோஷம் இருக்குது, ராகு இருக்கிறனால நிறைய முடக்கத்தை பண்ணுவாரு, உறவு எல்லாம் நடக்கும். ஆனா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய யோகம் சிறப்பாக கொடுப்பார், அதுல குறைய வைக்க மாட்டார். அதனால திக்பலத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். சனி பகவானுக்கு என்ன சொல்லுவோம்? சனி கொடுப்பார் எவர் தடுப்பார்னு சொல்லுவோம். அந்த மாரி ஒரு விஷயத்துல திக்பலம் பெற்றக்கூடிய கிரகம் கொடுக்கறத எந்த கிரகத்தாலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை தான் ஐயா அவர்கள் வந்து அவ்வளோ சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் ஐயா அவர்கள் கொடுத்தது. ஐயா வந்து நிறைய விஷயங்கள் பேசுவார். அவருடைய உடல்நிலை கருத்தில் கொண்டு கொஞ்ச நேரம் கம்மியாக பேசியிருக்கார். இன்னும் 2 மாதம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு மாதம் மீட்டிங்கில் ஐயா வந்து, ஏன்னா நிறைய பேசியிருப்பார். நான் 2 மீட்டிங்கில் தான் நான் அவர் பேசுனதை கேட்டிருக்கிறேன். சரளமாக எடுத்து விடுறாரு, அவர் பாட்டு கட்ட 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 கட்டன்னு பேச ஆரம்பிச்சிட்டார். அந்த மாரி ஒரு அற்புதமான ஒரு மா மனிதர் ஐயா அவர்களுக்கு அற்புதமான ஒரு மகத்தான ஒரு சேவையை பாராட்டி எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக நம்முடைய ஆறுபடை ஜோதிட திருவிழாவில் கொடுக்க வேண்டிய அந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதை இந்த இடத்தில் உங்கள் முன்னிலையில் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்து கொடுக்கிருக்கின்றோம். இது எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக ஒரு நிமிடம் ஐயா கோசரம் எழுந்து நின்று கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐயா அவர்களை அன்றைக்கே நான் மேடையில் சிறப்பு செஞ்சிருக்கணும். அந்த பாக்கியம் எனக்கு கொடுக்கவில்லை. ஆனால் இன்னைக்கு வந்து என்னோட திசையே நடக்குது, ராகு திருவாதிரை. அதனால இன்னைக்கு நான் வந்தோன்னு இல்லை, கையெழுத்து போட்டோன்னு 22ஆம் நம்பர் 4, அதுதான் பிரபஞ்சம் உணர்த்துது. புரியுதுங்களா? கிரகம் வந்து உண்மை. எனக்கு 7 சனி திக்பலம், அதான் சொன்னாலும் புஷ்கர நவாம்சம் வாங்கி என்னை வந்து பொதுமக்கள் மத்தியில் வச்சிருக்கிறான் பகவான் சனி பகவான். அவரை சனியும் சொல்லவே கூடாது, சனி பகவான் தான் சொல்லணும். அதுதான் உண்மை. அது ஐயா முகுந்தன் முரளி அவர்களுக்கு என்னை விட வயதில் இருந்தாலும் எனக்கு அவர் குருநாதர். அவருக்கு வந்து நான் இந்த எளிய பொன்னாடை போற்றுகிறேன்.
அந்த படம் புத்தர் படம் எடு.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஐயாவுடைய சேவை மேலும் மேலும் நல்ல ஒரு உயர்ந்த நிலை அடைய வேண்டும், நிறைய மகத்தான சேவைகள் செய்ய வேண்டும் என்று ஐயா அவர்களை மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்.